Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குட்ஸாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம், ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். சிலருக்கு கேள்வி கேட்கவும் தெரியாது, எதிர்த்து பேசவும் தெரியாது, விலகிச் செல்லவும் முடியாது. ஆனால் நடந்ததை நினைத்து கண்ணீர் விட்டு அழ மட்டும் தெரியும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பது பழமொழி. புன்னகை உதட்டில் வரவழைத்து கொண்டால் உள்ளத்தில் மகிழ்ச்சி தானாக வந்துவிடும். துன்பம் இல்லாதவர்கள் இவ்வுலகில் யாரும் இல்லை. அதிலும் சிரிக்க கற்றுக்கொண்டவர்கள் சிலரே. எது எது வந்தாலும் வரட்டும், எது போனாலும் போகட்டும், சிரித்து வாழ மறந்துவிட வேண்டாம். ஏனெனில் சிரிப்புதான் பல நோய்களுக்கு மருந்து. ஒருவரிடம் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் கூறுவதை அவர்கள் எந்த அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதை கவனித்து பேசுங்கள். நாம் நல்லதையே பேசினாலும் தவறாகவே நினைக்கும் உலகம் இது. வாழ்க்கை. நாமும் இந்த குடையும் ஒன்றுதான். நாம் தேவை என்றால் நம்மை தூக்கி பிடிப்பார்கள், இல்லை என்றால் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைப்பார்கள். அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் அதில் நீ விரும்பும் உன் தாயாகவோ அல்லது நீ வெறுக்காத உன் மகளாகவோ பிறக்க வேண்டும். சிலருக்கு வேஷம் போடும் பல உறவுகள் பல தேடி வருவதனால் பாசமான பழைய உறவுகள் மறந்தே போய்விடுகிறது. உதட்டில் சிரிப்பும் மனதில் வஞ்சகமும் வைத்து வெளியே நல்ல மாதிரி பழகும் எந்த உறவும் தேவையில்லை. தனியாக இருந்தாலும் உண்மையாக இருக்க விரும்புகிறேன். மனசாட்சி இருந்தால் ஒரு முறை என்னோடு இருந்த நாட்களை நினைத்துப்பார். அந்த நேரம் உன் கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீர் விழுந்தாலும் போதும், என் காதல் புனிதமாகும். கற்பனை என்ற போர்வையில் ஒளிந்திருக்கின்றன நம் நிறைவேறா ஆசைகள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.